ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மிகுந்த சந்தோஷம். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். யெசூரனுடைய தேவனைப் போல் ஒருவரும் இல்லை. அவர் உனக்கு சகாயமாய் வானங்கள் மேலும் தமது மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்கள் மேலும் ஏறி வருகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யெசூரனுடைய தேவனைப் போல், நேர்மையானவனுடைய தேவனைப் போல், நேர்மையாய் வாழக்கூடிய மனுஷனுடைய தேவனைப் போல், வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவனைப் போல் ஒருவரும் இல்லை. எனவே அந்த தெய்வத்தை பற்றி பிடித்து கொள்வோம். அந்த தெய்வம் நம்மளை ஆஸ்வதிக்கும். அவர் வானங்களின் மேலும் தமது மாட்சிமையோடு மிகுந்த வல்லமையோடு ஆகாய மண்டலங்கள் மேலும் அவர் நமக்காக ஏறி வருகிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை அதிசயங்களை செய்வார். அவரோடு இணைந்திருப்போம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணும் தேவனாய் இருக்கிறார். எனவே உங்களுக்காக அவர் யுத்தம் செய்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless.